அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்முடைய சேனலை அடுத்த மைல்கல்லை எட்டியுள்ளது. ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தைந்தாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் அடைந்துள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. நேற்று நமக்கு வீக்லி ஃபியூச்சர் எங்கே முடிஞ்சிருக்குன்னு பார்க்கணும். இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு கால் புட்டில் தான் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. இருபது ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போது இதில் யார் இருபது ரூபாய் ஜாஸ்தியாக இருக்கிறா அப்படின்னு பார்த்தா புட் ஆப்ஷன் ஜாஸ்தியாக இருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இருபத்தி இரண்டு நூறு மைனஸ் இருபது அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி இரண்டாயிரத்தி எண்பது அப்படின்னு வருது. அப்போ என்ன அர்த்தம்? ஸ்பாட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இருக்காங்க. மார்ச் ஆறு கான்ட்ராக்ட் ஃபியூச்சர் வந்துட்டு ரெண்டு ரூபாய் டிஸ்கவுண்டில் இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ இதற்கு முன்னாடி வர நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபாய், நாற்பது ரூபா, முப்பது ரூபா ப்ரீமியத்தில் இருந்தவங்க டிஸ்கவுண்டில் மாறி இருக்காங்க. இப்போ நேற்றைய க்ளோசிங் அப்படின்னு பார்த்தா சந்தையை பொறுத்தவரை இது வந்து ஒரு டெக்னிக்கல் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இது வந்துட்டு ஒரு சாதகமான விஷயம். மார்க்கெட் என்னென்னா ஓப்பன், அதாவது கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னை பார்க்குறவங்களுக்கு மார்க்கெட் இதுவரை வந்து ஓப்பன் பிலோ க்ளோஸ் அப்படின்னு நடந்துட்டு இருந்த இடத்துல இந்த இடத்துல ஓப்பன் நமக்கு வந்துட்டு அபோவ் க்ளோஸ் நடந்திருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்காக தெரியும். ஆனால் மார்க்கெட்டில் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் இது வந்து ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் ஆனால் க்ளோசிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்க்கும்போது இதை மார்க்கெட் இன்றைய தினத்தில் புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வர்த்தகம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இல்லை புட் ஆப்ஷன்ஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே வர்த்தகமாக கூட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். புட் ஆப்ஷன் இன்னைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே வணிகம் நடைபெறக்கூடிய வாய்ப்பாக அமைந்தால் ட்ரெண்டை வந்துட்டு மார்க்கெட்டோட ட்ரெண்டை வந்து டவுன் பண்ணக்கூடிய வாய்ப்பு, மார்க்கெட்டோட ட்ரெண்டை டவுன் பண்ணக்கூடிய வாய்ப்பாக மாற்றக்கூடிய இடம் இந்த இடத்துல இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு விஷயமா பார்க்கணும். கேண்டில் ஸ்டிக் படி பார்த்தா மார்க்கெட் வந்து ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனால் ட்ரெண்டு படி க்ளோசிங் அப்படின்னு பார்த்தா இது வந்து டவுன் சைடு க்ளோசிங்க்கு உண்டான அதாவது வாய்ப்பு. அப்போ இன்னைக்கு புட் ஆப்ஷன்ஸ் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதை உன்னிப்பாக கவனிக்கணும். அப்போ நம்ம கால்குலேஷனுக்கு போகலாம். அப்போ இருபத்தி இரண்டு நூறு அப்படிங்கிற ஸ்ட்ரைக் நம்மளுக்கு முக்கியம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆவரேஜ் பண்ணால் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா வருது. எண்பத்தஞ்சு நூற்றி அஞ்சு. அப்போ தொண்ணூற்றி அஞ்சு நம்ம ரவுண்ட் ஆஃபாக நூறுரூபா பண்ணிக்கலாம். அப்போ இருபத்தி இரண்டு இரநூறு இருபத்தி இரண்டாயிரம் இதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு இரநூறுக்குள்ளே உட்பட்டு இருக்கிற வரை மார்க்கெட் ஒரு வால்டைல் அப்படிங்கிற ஜோனுக்குள்ளே இருக்க போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இருபத்தி இரண்டாயிரம் கால் புட், இருபத்தி ரெண்டு இரநூறு கால் புட், இருபத்தி ரெண்டு நூறு கால் புட், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதை கொண்டு போய் நம்ம வந்துட்டு வரைபடத்தில் இந்த லெவல்ஸை மென்ஷன் பண்ணலாம். அப்போ நம்ம எப்பவும் போல் நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா தொண்ணூற்றி ஐந்து ரூபாயை இருபத்தி ரெண்டாயிரம் கால் புட்டுக்கும் அதையே தொண்ணூத்தஞ்சு ரூபாயை பதிவு பண்ண போகிறோம். இருபத்தி ரெண்டு இரநூறு கால் புட்டுக்கும் அந்த தொண்ணூத்தஞ்சு ரூபாயை பதிவு பண்ண போகிறோம். இருபத்தி ரெண்டு நூறு கால் புட்டுக்கும் இந்த தொண்ணூற்றி அஞ்சு ரூபாயை பதிவு பண்ண போகிறோம். இதுதான் ஃபர்ஸ்ட் லாஜிக்காக. ஏன்னா மார்க்கெட் இதற்குட்பட்டு இருக்கிற ஒரு வால்டைல் இதற்கு பிறகு இல்லைன்னா இதற்கு பிலோ, அது இருபத்தி ரெண்டு இரநூறுக்கு அபோ, இருபத்தி ரெண்டு இரநூறுக்கு பிலோ, இந்த ஜோனில் தான் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கணும். இப்போ தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஃபஸ்ட்டு பதிவு பண்ணிடலாம். இப்போ நான் வந்துட்டு இருபத்தி ரெண்டு நூறு புட்டை புட் ஆப்ஷனை போடுறேன். தொண்ணூத்தஞ்சு ரூபாயை போட்டாச்சு. யாருக்கு? இருபத்தஞ்சு நூறு புட்டுக்கு. அடுத்து இந்த இடத்துல இப்போ ரெண்டு விஷயத்தை நம்ம உள்ளே போட போகிறோம். என்ன அப்படின்னா இருபத்தி இரண்டு நூறு காலோட ஹையும் புட்டோட ஹை ரெண்டையுமே இந்த இடத்துல பதிவு பண்ண போகிறோம். இருபத்தி ரெண்டு நூறு புட்டோட ஹை நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய், இதையே பதிவு பண்ணிக்கலாம். நூற்றி அறுபத்தெட்டு. அடுத்தது வந்துட்டு காலுடைய ஹை நூற்றி பதினஞ்சு. ஸோ இதையும் பதிவு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பதிவு பண்ணியாச்சு. இப்போது இந்த இருபத்தி ரெண்டு நூறு புட் ஆப்ஷனுக்கு இந்த இடத்துல தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வர்த்தகமாவதும் இந்த நூற்றி பதினஞ்சுக்கு மேலே வர்த்தகமாவதும் ஒரு சாதகமான விஷயமா இருக்கும். நூற்றி அறுபத்தெட்டு அப்படிங்கிற இடத்தை தாண்டினால் அவங்க அதற்கு மேலே சஸ்டெயின் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தால் ரேலி ஆவதற்கும் கூட நமக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அப்போ இந்த இடங்கள் இந்த வந்துட்டு ஏடிஎம் ப்ரீவியஸ் க்ளோஸோட ஸ்ட்ரைக்கோட பிளேஸ் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. இது காலுடைய ஹை, இது புட்டோட ஹை. இந்த ஜோனை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது நான் வரைபடத்தை பெருசு பண்ணுறேன். இப்போ இந்த லெவல்ஸை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது இருபத்தி ரெண்டு நூறு புட்டுக்கு, அதே மாதிரி இருபத்தி ரெண்டு நூறு காலுக்கும் அதே மாதிரி நம்ம பதிவு பண்ணுறோம். என்னென்ன பதிவு பண்ணுறோம்? தொண்ணூற்றி ஐந்து ரூபாய், அடுத்தது நூற்றி பதினாலு ரூபாய், நூற்றி பதினஞ்சு, அடுத்தது நூற்றி அறுபத்தெட்டு. இந்த தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது ஏடிஎம் ப்ரைஸ், நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிறது காலுடைய ஹை, நூற்றி அறுபத்தெட்டு அப்படிங்கிறது புட்டோட ஹை. அப்போ இந்த ஜோனில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கணும். அப்போ தொண்ணூற்றி ஐந்துக்கு மேலேயும் நூற்றி பதினைந்துக்கு மேலேயும் இவர்கள் நிலை பெற்றால் இவர்களுடைய தடுப்பு நூற்றி அறுபத்தெட்டு மட்டும் போகலாம். நூற்றி அறுபத்தெட்டுக்கு மேலே நிலை பெற்றால் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இதை இவங்க இரண்டு பேருமே கால் புட் இவங்க ரெண்டு பேருமே தொண்ணூற்றி ஐந்திற்கு கீழே வணிகம் நடைபெற்றால் என்ன நடக்குது, ஒருவர் தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே ஒருவர் தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே வணிகம் நடைபெற்றால் என்ன நடக்குது. அதே மாதிரி டுடே ஹை நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இந்த பேஸ் பண்ணி. இப்போ நம்ம இருபத்தி இரண்டாயிரம் கால் இதை போகிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தொண்ணூற்றி ஐந்து ரூபாயை தான் பதிவு பண்ண போகிறோம். இருபத்தி இரண்டாயிரம் புட்டோட எஸ்டர்டே ஹை நூற்றி பத்து. இந்த ரெண்டு ஜோன் தான் இப்போ இவங்களுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டாக இருக்க போகுது மார்க்கெட் கீழே வந்தால். இதை இருபத்தி ரெண்டாயிரம் புட்டுக்கு தொண்ணூத்தைந்து. அடுத்தது அவங்களோட ஓன் ஹை நூற்றி பத்து. அடுத்த லெவல்ஸ் நம்ம பார்க்குறக்கு அவங்களுடைய இருபத்தி ரெண்டாயிரத்தோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தெட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தெட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இப்போ இந்த ஜோனெல்லாம் நம்மளுக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து நம்ம யாருக்கு போகணும்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கால் போகிறோம். உடனே அதே சேம் தான் நமக்கு தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். இந்த ஜோன் அவங்களுக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடுங்க. அந்த அதே மாதிரி அவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸும் ஆப்பனண்ட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸும். அப்போ இவங்களுடைய க்ளோ ப்ரீவியஸ் க்ளோஸ் நாற்பத்தாறு, ஆப்பனண்ட்டோடது வந்துட்டு நூற்றி அறுபத்தி ஆறு, அப்புறம் அறுபத்தெட்டு. இந்த ஜோன் எப்படி இருக்காங்க பாருங்க. அப்போ அறுபத்தெட்டு நூற்றி அறுபத்தாறு. ஸோ இந்த இடம் நம்மளுக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். அது மாதிரி இருபத்தி ரெண்டு இரநூறு புட் ஆப்ஷன் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். இந்த ஜோன் அவங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். இருபத்தி ரெண்டு இரநூறு புட் ஆப்ஷன்ஸ். அப்போ வணிகம் அப்படிங்கிறத இந்த மாதிரி கிராஃப் எல்லாத்துக்குமே நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றம்பதாக இருந்தாலும் சரி, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற ஒரு கோடை பதிவு பண்ணிவிடுங்க. அப்போ இந்த மாதிரி இடத்துல எப்படி வணிகம் நடைபெறுகிறார்கள், எப்போ வால்டைல் ஆகுது, எப்போ வந்து ஒன் சைடு ஆகுது, இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக க்ரியேட் பண்ணுங்கள். மார்க்கெட் வந்து நேற்றைய க்ளோசிங் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு. அப்போ அந்த டவுன் ட்ரெண்டுக்கு அப்படிங்கும்போது ட்ரெண்டு டவுனாக இருக்கும்னா புட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே என்னவாக இருக்கும்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே வணிகம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமையுமா, அமைந்தால் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். அப்படியே கால் ஆப்ஷன்ஸ் எல்லாம் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே வணிகம் நடைபெற்றால் அந்த புட் ஆப்ஷனோட இறக்கத்தை தடுக்கக்கூடிய வாய்ப்பாக மாற்றிடும். அப்போ மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிற போல போகணும்னா அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் பிலோ ட்ரேட் நடக்கணும். மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக மேலே போகணும்னா மார்க்கெட் வந்து ஓப்பன் அபோவ் ட்ரேட் நடக்கணும். அப்போ இந்த மாதிரி என்ன மாதிரி சினாரியோஸ் இங்கே உள்ளே நடக்குது அப்படிங்கிறதை ஆய்வு பண்ணுங்கள். நம்ம இதோட வாய்ப்பை நம்ம ஈவினிங் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன என்ன மாதிரியெல்லாம் நடந்திருக்கு, நம்ம என்ன மாதிரி லெவல்ஸ் வச்சுருந்தோம் அப்படிங்கிறதையும் பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.